குழந்தைகள் எல்லாத்துக்குமே கோடை விடுமுறை விடப்பட்டு விட்டது. கிட்டத்தட்ட ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டில் எல்கேஜியிலேருந்து 9ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய அனைத்து மாணவர்களுக்கும் இப்பொழுது கோடை விடுமுறை விடப்பட்டு விட்டது. நம்ம அந்த குழந்தைகளுக்கு இந்த கோடை விடுமுறை எப்படி அவங்களுடைய வாழ்க்கைக்கு பயன்படும், அந்த மாதிரியான ஒரு சில கலைகளையும் ஒரு சில விஷயத்தையும் நம்ம எப்படி சொல்லிக் கொடுக்கறது, அந்த குழந்தைகளுக்கு அந்த விடுமுறையை எப்படி பயன்படுத்துறது அப்படின்றது சம்மந்தமான ஒரு பதிவு தான் இது. இது ரொம்ப சிம்பிள் தான், எல்லாருமே இது பார்த்துக்கிட்டு இருக்க விஷயந்தான், நேசிக்கிற விஷயந்தான். என்ன செய்ய போகிறீங்க அப்படின்னா, உங்கள் குழந்தைக்கும் உங்களுடைய வீட்டிற்கும் அருகாமையில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு பயிற்சி வகுப்பில் நீங்கள் சேர்த்து விடுங்க. எனி ஒரு பயிற்சி வகுப்புனா நிறையா இருக்குது. யோகா கிளாஸ் இருக்குது, சிலம்பம் கிளாஸ் இருக்குது. இப்போ இங்கே நம்ம நிற்கிறது சிலம்பம் கிளாஸு, சிலம்பம் கிளாஸ் இருக்குது, கராத்தே கிளாஸ் இருக்குது, ஸ்கேட்டிங் இருக்குது, ஸ்விம்மிங் இருக்குது, கிரிக்கெட் இருக்குது, ஃபுட்பால் இருக்குது. எல்லா கேமுக்குமே இப்போ கோடை காலத்தில் பயிற்சி வகுப்புகள் எடுக்கப்பட்டு கொண்டு இருக்கின்றன. அது சிட்டிக்குள்ளே. இதே மாதிரி கிராமத்தில் அவங்களுக்கான அவைலபிள் இருக்காது. அப்படி இல்லாத ஒரு இடத்துல என்ன பண்ணலாம் அப்படின்னா, அந்த கிராமத்தில் யாராவது ஒருத்தர் வந்து ஒரு கலை நுட்பம் வல்லுநராக இருப்பாங்க, ஏதாவது ஒரு விஷயத்தில் இருப்பாங்க. அவங்கள வந்து நம்ம ஒதுக்கியே வச்சுருந்துருப்போம். அவங்கள கூப்பிட்டு இந்த குழந்தைகளுக்கெல்லாம் நீங்கள் பயிற்சி எடுங்க அப்படின்னு சொல்லி அவங்கள நீங்கள் சொல்லி அவங்கள எடுக்க சொன்னீங்கன்னா, இப்போ அந்த குழந்தைகளெல்லாம் ஒரு இடத்துல அசம்பிள் ஆகி அந்த விஷயத்தை கற்றுக்குருவாங்க. அவங்கக்கிட்ட இருந்து இவங்களும் கற்றுக்குருவாங்க. இதை ஏன் சொல்கிறோம் அப்படின்னா, ஒரு குழந்தை வந்து படிப்போடு சேர்ந்து தன்னிடம் இருக்கக்கூடிய இன்னொரு ஒரு கலை நுட்பத்தையும் ஒரு தொழில் நுட்பத்தையும் அது வந்து மேம்படுத்தி கொண்டால் நாளைக்கு அவங்களுக்கு அந்த படிப்பும் கை கொடுக்கும், அந்த குழந்தைக்கு இந்த நாம் கற்றுக்கொண்ட இந்த பயிற்சியும் அவங்களுக்கு கை கொடுக்கும். இது வந்து வெறுமனே கோடை கால பயிற்சியாக மட்டும் இல்லாமல், கோடை காலத்தில் இந்த பயிற்சியை நீங்கள் ஆரம்பிக்கிறீங்க, அதுக்கப்புறமா இந்த பயிற்சியை வந்து நீங்கள் முழுமை அடைகிற வரைக்கும் நீங்கள் அதாவது அந்த ஒரு எந்த ஒரு விஷயத்தை எடுத்துக்கிறீங்களோ அந்த விஷயம் கடைசி வரைக்கும் நீங்கள் அதை நல்லா கற்றுக்கிட்டு முடித்ததுக்கு அப்புறமா நீங்கள் அதுக்கு அடுத்த விஷயத்துக்குள்ளே போகணும். அது வரைக்கும் ஒரு 4 நாளைக்கு இந்த கிளாஸ் போனேன், 4 நாளைக்கு அந்த கிளாஸ் போனேன்னு போகக்கூடாது. ஒரு விஷயத்தை நீங்கள் எடுத்தீங்கன்னா அந்த விஷயத்தில் ஒரு 6 மாதம், ஒரு வருஷம், ஒரு 2 வருஷம் கூட ஆகலாம். அந்த விஷயத்தை நீங்கள் கரெக்டாக நீங்கள் கற்றுக்கிட்டதுக்கு அப்புறமா நீங்கள் அடுத்த ஸ்டேஜுக்கு நீங்கள் போகணும். உங்கள் குழந்தைகளை அதுக்கு தகுந்த மாதிரி அனுப்பணும். வெயில் நேரத்தில் இன்டோர் கிளாஸஸ் இருக்குது, அந்த மாதிரி இன்டோர் கிளாஸஸ் அனுப்புங்க. நிறையா ஹேண்ட் ரைட்டிங் கிளாஸ் போவாங்க, செஸ்ஸு கிளாஸஸ் இருக்குது, ஷட்டில் காக் இருக்குது, டேபிள் டென்னிஸ் இருக்குது. இது மாதிரி இன்டோர் கேமு போகலாம், ஸ்விம்மிங் போகலாம்.
மியூசிக் சம்மந்தமான கிளாஸஸ் இருக்குது. இந்த கிளாஸஸ் எல்லாமே உங்கள் குழந்தைகளுக்கு எது பிடிச்சிருக்கு, அவங்க எதை நேசிக்கிறாங்க, அவங்க எதுவாக கற்றுக்கிற விரும்புகிறாங்க, ஃபஸ்ட்டு அவங்க எதை விருப்பப்படுறாங்களோ அதை நீங்கள் சொல்லிக் கொடுக்க, அதை அவங்களுக்கு அரேஞ்ச் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். முடிஞ்ச வரைக்கும் உங்கள் வீட்டுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய ஒரு பயிற்சியாக பாருங்கள். ஏன்னா அதுதான் வந்து அதை கரெக்டாக கொண்டுட்டு போய் சக்ஸஸ் பண்ண முடியும். ஏன்னா நம்ம இப்போ இருக்க சூழ்நிலையில் கூட்டிகிட்டு போய் விட்டுட்டு கூட்டிகிட்டு வர்றதுன்றது நிறையா ப்ராக்டிக்கல் டிஃபிகல்ட்டிஸ் ரொம்ப இருக்குது. அது கண்டினியூட்டி ரொம்ப விட்டுருது. முடிஞ்ச வரைக்கும் பாருங்கள். அப்படி இல்லை எங்களால் நாங்கள் கூட்டிகிட்டு போய் விட்டுட்டு கூட்டிகிட்டு வர முடியும் அப்படின்றவங்க நீங்கள் தாராளமாக ஒரு கொஞ்சம் தூரமாக இருந்தாலும் ஒரு நல்ல பயிற்சி வகுப்பில் போய் கொஞ்சம் போய் சேர்த்து அந்த குழந்தைகளை ஊக்கப்படுத்துங்க. இப்போ நம்ம மைதானத்துக்கு பின்னாடி நடந்துக்கிட்டு இருக்கிறது வந்து சிலம்பம் கிளாஸ் பயிற்சி வகுப்பு. இந்த சிலம்பம் பயிற்சி வகுப்பை எடுத்துக்கொண்டு இருக்கிற ஒரு மாஸ்டர் வந்து என்னுடைய ஸ்டூடெண்ட். அவர் வந்து ஏற்கனவே இதே மாதிரி கோடை காலத்தில் பயிற்சி வகுப்பில் இருந்து தன்னுடைய ஸ்கில்லை நல்லா டெவலப் பண்ணிக்கிட்டு இன்றைக்கி அவர் கிட்டத்தட்ட இந்த கிரவுண்டில் வந்து ஒரு 100 பேர் 150 பேர்த்துக்கு வந்து 2 பேஜ் 3 பேஜ் போட்டு சிலம்பம் கிளாஸ் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அவரோட ஸ்கில் எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டி வந்து இன்றைக்கி அவரோட வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதற்கு பயன்படுது, அவர் படிப்புக்கு பயன்படுது, அவங்களுடைய வாழ்க்கைக்கு பயன்படுது. இது மாதிரி நம்மளுடைய எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டி 4 பேர்த்துக்கு பயனுள்ளதாகவும் இருக்க வேண்டும் அப்படின்றதுக்காக தான் வீட்டுக்குள்ளேயே அடைந்து கொண்டு இருக்கக்கூடிய நம்மளுடைய குழந்தைகள் யாராக இருந்தாலும் சரி, ஆண் குழந்தையாக இருந்தாலும் சரி, பெண் குழந்தைகளாக இருந்தாலும் சரி, இந்த பெண் குழந்தைகளும் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க, விளையாண்டுக்கிட்டு இருக்காங்க. ஏதாவது ஒரு பயிற்சி வகுப்பில் நீங்கள் சேர்த்து விடுங்க. சேர்த்து விட்டு அவங்க குழந்தைகளை ஆரோக்கியமாக பார்த்துக்குங்க, பாதுகாப்பாக பார்த்துக்குங்க. அவங்களுக்கு ஒரு நல்ல விஷயத்தை கற்றுக் கொடுக்கறதுக்கு ஒரு முன்னுதாரணமாக இருங்க. நன்றி, வணக்கம்.